ஒரு நாள் காயலாடும் மலைகள் பசுமையான நதிகள் குறுக்கி விரிந்தது. அங்கு மக்கள் எளிமையாக வாழ்ந்தார்கள். உழவு செய்தல், கூரை உடைப்பு, மாட்டுக்கு பசு சொட்டு. ஒரு காலை சிறுவன் அன்பு நதிக்கரையில் நடந்து கொண்டிருந்தபோது பழமையான புலிப்பட்டை மரத்தின் கீழே பிரகாசித்து வெயிலைப் போல வெண்ணிலையானது. அன்பு கீழ் இறங்கி பார்த்தபோது ஒரு ஒற்றை தங்க இலை கிடைத்தது. வெள்ளை விதத்தைப் போல ஒளிரும் தங்க இலை. அந்த இலையுடன் கிராமத்திற்குள் ஓடியான். பார், பார், ஒரு விசும்பு கிடைத்தது. வீட்டுக்காரர் எல்லோர் வந்து முன்பு கூடினர். சிலர் ஆச்சரியப்பட்டனர், சிலர் குழப்பத்திலிருந்தனர். இது நமக்கு செல்வத்தை தருமா? கடவுளின் அருளா இது? என்பதாக எல்லோரும் பேசினர். ஆனால் காளி முதியவர் அமைதியாக வந்து, இலை அழகானதுதான், ஆனால் அதன் மதிப்பு நமக்கு விருப்பம் உள்ளதையே பொறுத்தும். நண்பர்கள் சர்ச்சை செய்தனர். உறவுகள் கசிந்தனர். இலை பற்றி அலட்சியங்கள் கிராமத்தை முழுதும் பிரித்து விடுகின்றன. நண்பர்கள் சர்ச்சை செய்தனர். இறுதியில் கிராம முதியவர் அனைவரையும் கூடி சொன்னார். இந்த இலை எதை கூறுகிறது என்பதை கவனிக்குங்கள். இது நமக்கு ஒன்றையே நினைவு ஊட்டுகிறது. ஒற்றுமைதான் நம்முடைய உண்மையான செல்வம். அவர்கள் இணைந்து ஒரு திட்டம் செய்தனர். நதிக்கரையில் ஒரு சிறிய கோயிலை அமைத்தனர். அந்த தங்க இலையை அதில் வைத்து அன்றாடம் அங்கே சேர்ந்து பாடல்கள் பாடினர், நல்ல உணவை பகிர்ந்தனர். இலை வெள்ளை பொருளாக இல்லாமல் ஒற்றுமையின் நினைவாக மாறியது. கற்பக கிராமம் அப்போது ஒரு புதிய வாழ்வைப் பெற்றது. அமைதி, நட்பு, சந்தோஷம் நிறைந்தது.